ஏன் உங்க சமயத்துல மாடு இருக்கிறீங்க?
என்ன பேர் என்ன அவங்களோட?
ராஜேஸ்வரி.
ராஜேஸ்வரி.
ராஜேஸ்வரி அக்கா என்ன கேட்குறாங்கன்னா, நீங்க ஏன் முஸ்லீம்கள் மாடு அறுக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ගවඝාතනය පිළිබඳව ஏன் மாடு அறுக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இஸ்லாத்துல மிருகவதை இஸ்லாம் தடுக்குது. நாங்க வேணுமென்றே திட்டமிட்டு வேண்டுமென்றே எந்த ஒரு நியாயமும் இல்லாம ஒரு மிருகத்தை நாங்க கொலை செஞ்சோம்னா இஸ்லாம் வந்து பாவம் என்று சொல்லுது. நபிகள் நாயகத்தோட காலத்துல ஒரு விளையாட்டு இருந்துச்சு. என்ன விளையாட்டுன்னா, கோழியை கொண்டாந்து வைப்பாங்க, அல்லது ஒரு இலக்கை வைப்பாங்க, வச்சு அம்பு எய்வாங்க. இலக்கு தவறிச்சுன்னா கோழியோட உசுறு போயிடும். அல்லது ஒரு ஆட்டை கொண்டாந்து வைப்பாங்க, அல்லது ஏதாவது பிராணியை கொண்டு வந்து வச்சு அம்பெய்ந்து விளையாடுவது දුනු විදීම. இலக்காக வைக்கப்படுவது என்ன? ஒரு மிருகம். இந்த மாதிரி விளையாட்டு விளையாடாதீங்க. ஒரு உயிரினத்தை நோவினை செஞ்சு என்ன செய்யாதீங்க, விளையாடாதீங்க என்று இஸ்லாம் சொல்லுது. அம்மாக்கள் இருக்கிறாங்க, மனித நேயம் இல்லாம போனாலும் பரவாயில்ல, மிருக நேயம் இருக்கணும் என்றுவாங்க. அதை இஸ்லாம் அங்கீகரிக்காது. மனித நேயம் நம்பர் 1. ஏன்னா நமக்கு பிறகுதான் அது எல்லாமே. மிருக நேயம் இருக்குதுன்னு சொல்லி வீட்டுல வந்து நெலும்பு தொல்லையா இருக்குது, நெலும்பு வருது. வாருங்கள் வாருங்கள், எங்கள் வீட்டுக்கு வாருங்கள், டெங்கு நெலும்பே வாருங்கள் என்று நாங்க பூ வச்சு கும்பிடுவோமா? வரவேற்போமா? இல்ல. என்ன செய்வோம்? மோட்டினை கொண்டு வா, அதை கொண்டு வா, இதை கொண்டு வா, ப்ளூ கலர் லைட்டை போடு, நெலும்பு சாவட்டும் பொசுங்கட்டும், அந்த கரப்பொத்தான் வருது, எட்டு ஸ்ப்ரே அடி, கரப்பொத்தான் வந்தா நீங்க பயந்து பறந்து ஓடுவீங்க. சைனாக்காரி என்ன பண்ணுவான்? ஒரு தட்டு தட்டிட்டு சைனால உள்ளவங்க கரப்பொத்தான் 1 கிலோ எத்தனைன்னு போயிட்டு கேட்கலாம். நீங்க தாய்லாந்து, சைனா, இங்க இந்த மாதிரி நாடுகளுக்கு போனா கரப்பான்பூச்சி 1 கிலோ எவ்வளோன்னு சந்தையில போட்டு விற்பான். ஒரு டைனிங் டேபிள்ல கரப்பொத்தான் வந்தா நம்ம இலங்கை நாட்டு பெண்கள் எல்லாம் மொத்த டைனிங் டேபிளையும் என்ன செஞ்சிருவாங்க, அப்படி களைச்சு விட்டு ஓடிடுவாங்க. சைனாக்காரி உடனே தட்டி எடுத்து நல்ல ஒரு உணவு கிடைச்சிச்சுன்னா ஒரு இலோண்டு இழுத்துட்டு அனுப்பி விட்டுருவாங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு கரப்பொத்தான் வருது, நீங்க என்ன பண்ணுவீங்க? கரப்பான்பூச்சி வந்துருச்சு, நான் இதை வந்து கொல்லக்கூடாது, வாருங்கள் வாருங்கள் எங்கள் வீட்டிலே குடியிருங்கள் என்று சிங்கு கடியில வீடு கட்டி கொடுப்பீங்களா? என்ன செய்வீங்க? மிருகநேயம் இருக்குதுதான், அதுக்காக எங்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒன்றை நாங்க என்ன செய்ய மாட்டோம், அதை வந்து நாங்க ஆதரிக்கவும் மாட்டோம். விவசாயம் பண்றோம், விவசாயத்துல நாங்க விதையை விதைக்கிறோம், அறுவடை செய்யறதுக்காக பார்த்து தண்ணி எல்லாம் கஷ்டப்பட்டு நீர் பாய்ச்சனம், என்ன அந்த செய்கையெல்லாம் செஞ்சு நீர் எல்லாத்தையும் பாய்ச்சி அழகாக அந்த நிலத்தை தயாரிச்சு நெல்லு விதைஞ்சி வர்ற நேரத்துல அறுவடை காலத்துல ஒரு விதமான பூச்சிக்கள் வந்து நெல்லுகளை வந்து என்ன செய்யுது, சாப்பிட பாக்குது. இந்த நேரத்துல நெல்லுகள் பூச்சிகள் சாப்பிடட்டும், அவனுக்கு உரிமை இருக்குது தானே, அவங்களும் சாப்பிடணும் தானே, வளரணும் தானே என்று சொல்லி அதை வந்து நாங்க விட்டுருவோமா, அல்லது நம்முடைய அறுவடையை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி அதை என்ன செய்வோம், ஸ்ப்ரே அடிச்சு அதை வந்து நாங்க பாதுகாக்கிறோம், மருந்து தெளிக்கிறோம், அது பூச்சிக்கள் சாகணும்னு நினைக்கிறோம், பாக்டீரியாக்கள் சாகணும்னு நினைக்கிறோம். அப்ப அடுத்ததாக மனுஷன் நிலைமை எப்படி ஆகுதுண்டா, மனுஷன் மிருகங்களை இரக்கமா வச்சுக்கொள்ளணும், வச்சுக்கொள்ளத்தான் செய்யறான். இஸ்லாம் மார்க்கம் அதை சொல்லுது. அதே நேரத்துல எங்களுக்கு தீங்கிழைக்கக்கூடிய உண்டா இருந்தா அந்த மிருகங்களை நாங்க அழிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறோம். இதே போன்றுதான் மனிதர்கள் தங்களுடைய தேவைக்காக வேண்டி ஒரு மிருகத்தை அழிச்சு சாப்பிடலாம், பயன்படுத்தி கொள்ளலாம் என்று இஸ்லாம் சொல்லுது. இது மாடு மட்டுமில்ல பிரச்சனை. ஏன் முஸ்லிம்கள் மாடு அறுக்கிறீங்கன்னு கேட்டா மாடு மட்டுமா நம்ம ஆக்கள் அறுக்கிறான், கோழி அறுக்கிறான், ஆடு அறுக்கிறான், எல்லாத்தையும் தான் அறுக்கிறான், மீனை வெட்டி சாப்பிடுறோம், எல்லாம் உயிரினங்கள் தானே. இந்த எல்லா உயிரினங்களுடைய விஷயத்துல என்ன உள்ளடக்கம்? தெருவுல போற ஒரு நாய, பூனைய அல்லது ஒரு விலங்க தேவையில்லாமல் நோவினை செய்தால் பாவம் என்று சொல்ற அதே இஸ்லாம் என்ன நமக்கு சொல்லி தருது தெரியுமா? ரெண்டாவது அத்தியாயத்துல வசனத்துல சொல்லுது, ஹுவல்லதி ஹலக்கலக்கும் மா ஃபில் அர்லி ஜமீஆ, இந்த பூமியில் உள்ள அனைத்தையும் அவன் உங்களுக்காகத்தான் படைத்திருக்கிறான், நீங்க அனுபவிக்கணும். இப்போ உங்களுக்கு வந்து வயிறு வலியா இருக்குது, ரொம்ப கடுமையான வலி, துடிக்கிறீங்க, டாக்டர் கிட்ட போறீங்க, மருத்துவர் என்ன சொல்லுவாரு, உங்களோட வயிறுல பூச்சி இருக்குது, பூச்சி இருக்குதுன்னு சொன்னா நீங்க என்ன சொல்லணும், ஓ நான் பூச்சின் மூலம் தாய்மை அடைந்து விட்டேன், அந்த பூச்சை நான் பாதுகாக்க போகிறேன், மருந்து மாத்திரைகளை தந்து அதை கொலை செய்து விடாதீர்கள் என்று சொல்லுவீங்களா? என்ன செய்வீங்க? உடனே டேப்லெட்டை தந்துருங்க, பூச்சை இல்லாம ஆக்கிறீங்க, கொலை சொல்லுவீங்களா இல்லையா? கொலை செய்யறோம். எதுக்கு? நாங்க உயிர் வாழ்றதுக்காக வேண்டி. உயிர் வாழ்வதற்கு இன்னொரு உயிர் என்ன செய்யறோம், பொசுக்குறோம். இப்ப உங்களோட கை இப்படி பாக்குறீங்க நீங்க, ஏதாவது ஒரு பூச்சி இருக்கிறது விளங்குதா? ஒரு உயிரினம் விளங்குதா? உயிரங்கி ஏதாவது விளங்குதா? ஒன்றும் விளங்காது. பாக்டீரியா விளங்குதா? ஒன்றும் விளங்காது. இதே மருத்துவ ரீதியாக உள்ள ஒரு கண்ணாடியை போட்டு மைக்ரோஸ்கோப்பை வச்சு நீங்க கையை பார்த்தீங்கன்னா இப்போ உங்களோட கையில எத்தனை லட்சக்கணக்கான பாக்டீரியா இருக்குது தெரியுமா?
நிறைய இருக்குது. நீங்க சாப்பிடும் போது எதெல்லாம் சேர்த்து சாப்பிடுறீங்க தெரியுமா? பாக்டீரியாவையும் சேர்த்து தான் சாப்பிடுறீங்க. கையில் இருக்கிற பாக்டீரியாவையும் சேர்த்து தான் சாப்பிடுறீங்க. அதனால மருத்துவர்கள் சொல்றாங்க, உங்களுக்கு தீங்கு வரலாம், கிருமிகள் வரலாம், நோய்வாய்ப்பட்டு செல்லலாம். கைகளை சாப்பிடுவதற்கு முன்னால் நன்றாக கழுவி கொள்ளுங்கள். ஏன் கொரோனா காலத்துல நாங்க யாருக்காவது கை கொடுத்தோமா? ஏன் கொடுக்கல? கையால வைரஸ் கைக்குள்ள தொற்றிக்கொள்ளும், கழுவுங்க, வைரஸை இல்லாம. இப்ப நீங்க சவக்காரம் போட்டு இரண்டு கைகளை சுத்தம் செய்வதாக ஒரு காரியம் செய்றீங்களே, என்ன செய்றீங்க தெரியுமா? நீங்க வைரஸ்களை கொலை செய்து கொண்டிருக்கிறீர்கள். என்ன அர்த்தம்? நீங்க ஆரோக்கியமா வாழணும், அதுக்கு கண்ணுக்கு விளங்காட்டி பரவாயில்ல செத்து போட்டோம். நீங்க வந்து கண்ணுக்கு பார்க்கல, உங்களோட கண்ணால பார்க்கக்கூடிய நிலையில அது இல்லை, ஆனாலும் ஒரு கொலை நடக்குதா இல்லையா? நடக்குது. இப்ப நீங்க சாப்பிடணும். ஆடு மாடு கோழியை விட்டுருங்களே, மரக்கறியை சாப்பிடணும். மரக்கறிக்கு உயிர் இருக்குதா இல்லையா? விஞ்ஞானத்துல தீனம். அறிவுபூர்வமாக அறிவியல் ரீதியாக ஒவ்வொரு மரத்துக்கும் உயிர் உண்டு. உயிர் உள்ளதனாலதான் அது வளருது. உயிர் இல்லாட்டி வளருமா? ஒரு கல்லை, இந்த மைக் வளருமா? நான் எத்தனை அவர் பேசினாலும் இந்த மைக் இப்படி பெருசாகி கொண்டு போகுமா? போகாது. அது அதே இடத்துல தான். ஏன்? உயிர் இல்லை. இந்த கேமரா வளருமா? நீங்க இருக்கிற சேர் திடீர்னு பார்த்தா சேர் என்னடா பெருசாகி கொண்டு போகுது. உயிர் இல்லை, அது அதே சைஸ்ல தான் இருக்கும், அதே வடிவத்துல தான் இருக்கும். ஆனா மரம் வளருது, காரணம் உயிர். அதுல உயிர் இருக்குது. எப்படிப்பட்ட உயிர்? பேசாத உயிர், அசையும் உயிர், ஆனா நடமாடாத உயிர். நடமாடாது, நடக்க இயலாது, ஆனா அசைது, கிளைகளை போடுது, பூக்க வைக்குது. இன்னும் சொல்ல போனால் மரங்கள் மகரந்த சேர்க்கை செய்கின்றன. பிரஜனனே, சாக்க பிரஜனனே. ஆண் மரம் பெண் மரம் இணைகிறது பூக்களூடாக, இல்லையா? அப்ப அவங்க புள்ள குட்டியெல்லாம் பெற்றுக் கொள்றாங்க மரங்கள். எங்களுக்கு விளங்காது. இப்ப உயிர் இல்லைன்ற முடிவுக்கு எடுப்போமா? மாமிச உணவு சாப்பிடவே மாட்டேன், மாடு அறுக்கவே மாட்டேன், இறைச்சி சாப்பிடவே மாட்டேன். அது மாடா இருந்தாலும் சரி, கோழியா இருந்தாலும் சரி, மீனா இருந்தாலும் சரி, நெத்தலியா இருந்தாலும் சரி, சாப்பிடவே மாட்டேன்னு ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னு வைங்க. அப்ப நீங்க என்ன சாப்பிடுவீங்கன்னு கேட்டா மரக்கறி தான் சாப்பிடுவேன். நீங்க லீக்ஸ் ஒரு கிலோ வீட்டுல ஆக்கிறீங்கன்னு வைங்க, சமைச்சிங்கன்னு வைங்க, என்ன செய்றீங்க? லீக்ஸ் என்ற அந்த உயிரை கொலை செஞ்சுக்கிறீங்க. நீங்க தக்காளி எடுத்தா தக்காளி உயிரை கொலை செய்றீங்க. நீங்க வண்டக்காய் எடுத்தா வண்டக்காய் உயிரை கொலை செய்றீங்க. எல்லா மரக்கறிகளிலும் உயிர் உள்ளன.
இப்ப மாட்டை ஏன் அறுக்குறீங்கன்னு தான் கேக்குறீங்க. ஏன் நெத்தலிய வந்து ஏன் நீங்க அறுக்கலையா? நெத்தலிய வந்து சாப்பிடுறீங்களே, நெத்தலி ஒரு மாடு அறுத்தா ஒரு ஊரே சாப்பிடும். நீங்க என்ன பண்றீங்க? உங்களோட ஒரு பிளேட்டு சோத்துக்கு 100 நெத்தலிய போட்டு விடுறீங்க. அது உசுறு இல்லையா? அதுக்கு உயிர் இல்லையா? சாப்பிடுறதுக்காக வேண்டி நெத்தலியை பயன்படுத்துறீங்களா இல்லையா? அது ஒரு விதமான மீன் வகை தானே. மீன் சாப்பிடுங்க. நம்ம நாட்டை சுத்தி கடல், கடலை சுத்தி மீன் வளம். ஆனா வெளிநாட்டுல இருந்து தான் நாங்க செமன் எடுக்கிறோம், அது வேற விஷயம். அது நம்ம நாட்டோட ஆட்சியாளர்கள் செய்த பிரச்சனை. ஆனா மீனை நாங்க உணவா உண்றோமா இல்லையா? மீனை சாப்பிடும் போது நான் உயிரை கொன்று விட்டேன், உயிரை கொலை செய்து விட்டேன் எப்பயாவது யோசிக்கிறோமா? இல்ல. மாடை மட்டும் ஏன் யோசிக்கிறோம்? அது தோற்றம் பெருசு தானே. தோற்றம் பெருசு, பெரிய சைஸ் பெருசு. அதை அறுக்கும் போது மாம்பான்னு கத்தும். மீன் கத்தாது. மீன் கத்தல. ஆனா கத்தாம இருக்குமா? கெல்வனோமீட்டர் ஒரு மீட்டர் இருக்குது. அதை வந்து ஒரு மரத்துல இணைச்சி அந்த மரத்திலிருந்து ஒரு இலையை பறிக்கும் பொழுது அந்த மீட்டர் வேலை செய்யுது. என்னையா? அந்த மரம் தாவரம் அந்த இலை பறிக்கப்படுகின்ற நேரத்தில் வேதனையால் கதறுகிறது என்றான். அதான் கெல்வனோமீட்டர் காட்டுது. அந்த மீட்டர்ல ஆம்பியர் வித்தியாசங்கள் நடக்குது. ஏண்டா அந்த வேதனையை உணர்றதாக விஞ்ஞானம் அறிவியல் சொல்லுது. அப்ப எல்லா உயிரினங்களுக்கும் உயிரை பறிக்கும் போது வேதனை வரும், உயிரை சேதப்படுத்தும் போது வேதனை வரும். மீனுக்கும் அந்த வேதனை உண்டு, சத்தம் கேட்கல அவ்வளவுதான். கிருமிகளுக்கும் வேதனை உண்டு, சத்தம் கேட்கல அவ்வளவுதான். வீட்டுல பூரான கொள்ளும் போது அதை சாகடிக்கும் போது அதுக்கு வேதனை உண்டு. கரப்பாம்பூச்சிக்கு வேதனை உண்டு, நுழும்புகளுக்கு வேதனை உண்டு, கொசுக்களுக்கு வேதனை உண்டு. சத்தம் கேட்கல. சத்தம் கேட்க மாட்டிட சத்தம் கேட்குது, அதனால ஒரு மாதிரியா இருக்குது. அப்ப எல்லா உயிரினங்களையும் மனுஷன் வாழ்வதற்கு தேவை என்றால் அறுக்கலாம் என்று இஸ்லாம் சொல்லுது. தேவையில்லாம அறுத்துடக்கூடாது. ஆனா நாம் என்ன பண்றோம் தெரியுமா? மாடு அறுக்க பயம், அறுக்க மாட்டோம். ஆனா இந்த வாகனம் வளர்ச்சி, புதிய புதிய நவீன கண்டுபிடிப்புகள்ல வாகனம் வராத காலத்துல ஒரு 100 வருஷத்துக்கு நாங்க எதுல பயணம் செஞ்சோம்? மாட்டு வண்டியில தானே. மாடை வந்து இறைச்ச சாப்பிடக்கூடாதான். ஒரு தடவை அதை அறுத்து விட்டோம்னு வைங்களேன், அதுல ஒரு 100 கிலோ இறைச்சி வந்துச்சுன்னா ஒரு 100 200 குடும்பம் சாப்பிடலாம். 500 ராத்தல் 500 கிராம் கொடுத்தாலும் 200 குடும்பம் சாப்பிடும். அப்படி செஞ்சா கூட அதுல வேதனை அதோட முடிஞ்சிடும். இது காலம் முழுக்க விவசாயத்துக்கு உழவுவதற்கு, அதே போன்று பயணம் செய்வதற்கு, பாரங்கள் இழுக்கிறதுக்கு, எல்லாத்துக்கும் மாட்டு வண்டி பயன்படுத்தினோமா இல்லையா? இந்த கடைசி ஒரு 30 வருடங்களுக்கு முன்பதாக, ஒரு 40 வருடங்களுக்கு முன்பதாக நாங்க வந்து இந்த மண்ணெண்ணெயை எதால எடுத்தோம்? மாட்டு வண்டியில தானே கொண்டு வந்து தந்தாங்க. மண்ணெண்ணெயை, லாம்பனை மாட்டு வண்டியில தான் கொண்டு வந்து தந்தாங்க. அப்ப அந்த மண்ணெண்ணெய் லிட்டர் கணக்குல மாடு சுமந்து கொண்டு வரணும்.
எல்லாத்துக்கும் மாடை தான் பயன்படுத்தினோம். பசுக்கு பால் சுரக்குது. யாருக்கு சுரந்துச்சு? நீங்க இந்த தெல்தொட்ட மக்களுக்கா சுரந்துச்சு? அது அதனுடைய கன்றுகளுக்கு சுரந்துச்சு, குட்டிகளுக்கு சுரந்துச்சு. நாங்க என்ன பண்ணினோம்? கன்றை காட்டி வாயை வச்சு ஏமாத்தி பாலை சுரக்க வச்சு இழு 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 என்று டெய்லி லிட்டர் கணக்குல இழுத்து அம்பேவேல ஃபார்ம்ல இன்னும் பல ஃபார்முகள்ல, தப்பு சொல்லலை, நாங்க இழுக்கலாம், தாராளமா இழுக்கலாம். இழுத்து இழுத்து அதுல கன்றுகளுக்கு பாலே கொடுக்காம நாங்க லிட்டர் கணக்குல டெய்லி பால் ஃபுட் சிட்டில வாங்கி வாங்கி குடிக்கிறோமே, இது நியாயமா? இது ஒரு மிருக வதை இல்லையா? ஒரு உயிர் நசுக்கப்படுவதை நீங்கள் வதையாக நினைத்தால் எத்தனையோ உயிர்களை நாங்க நசுக்கி கொண்டுதான் வாழ்றோம். அதுக்காக நாங்க கொலையாளிகளா? எங்கட தேவைக்காக. தேவை இல்லாமல் ரோட்டோர நாய் போகுது, சில பேர் இருப்பான், சும்மா போகாம கல் எடுத்து அடிப்பான். இது பாவம், ஏண்டா அந்த நாயை கொலை செஞ்சாய்? இதே நேரத்துல நாயால ஒரு நோய் பரவும், ஜலபீதிக்காவன்னு சிங்களத்துல சொல்லுவாங்க. நாயிட அந்த நீரால் பரவக்கூடிய ஒரு நோய். இது நடந்தா ஒவ்வொரு ஏரியால கவுன்சில் என்ன முடிவெடுப்பாங்க தெரியுமா? முனிசிபல் கவுன்சில், பிரதேச சபை என்ன முடிவெடுப்பாங்க தெரியுமா? உடனே வண்டி அனுப்புவாங்க, எல்லா நாயையும் தூக்கு. தூக்கிட்டு என்ன பண்ணுவாங்க? தூக்கி உடனடியாக கொலை செஞ்சு போடுவாங்க, இன்ஜெக்ஷன் அடிப்பாங்க. இனப்பெருக்கத்தை இல்லாம ஆக்கி என்றாலும் விடுவாங்க சில மிருகங்களுக்கு. நம்ம நாட்டுல கடைசியா நடந்த பிரச்சனை என்ன? குரங்கு பிரச்சனை. கண்டி பகுதியில போனா குரங்கால தொல்லை. எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க? நம்ம நாட்டு ஜனாதிபதி அறிவுறுத்தல் படி எல்லா குரங்கையும் கலெக்ட் பண்ணுங்கடா. கலெக்ட் பண்ணி ஒருத்தர் சொல்றாரு, ஒரு அமைச்சர் சொல்றாரு, நாங்க மனிதர்களே வாழாத ஒரு காட்டுக்கு அனுப்ப போறோம், ஒரு தீவுக்கு அனுப்ப போறோம் குரங்குகளை. அப்ப சில ஊடகவியலாளர் கேள்வி கேட்கிறாங்க, ஐயோ அந்த குரங்குக்கு அப்ப சாப்பாடு கிடைக்காதே, எப்படி சாப்பாடு? அந்த ஒரு தீவுல இத்தனை ஆயிரம் குரங்குகளை நாங்க அனுப்பி வச்சா சாப்பிடணுமே அது என்று கேட்டதுக்கு என்ன சொன்னான் தெரியுமா அந்த அமைச்சர் அறிவாளி? நாங்க காலையிலும் மாலையிலும் அந்த குரங்குக்கு உணவுகளை கொடுப்போம். இவர் போயிட்டு அந்த சுனாமி டைம்ல, கொரோனா நேரத்துல நிவாரண பொருட்கள் வந்த நேரத்துல மக்கள் ஒவ்வொரு நிவாரண பொதிகளை வீடு வீடா கொடுத்த மாதிரி காட்டுக்கு போயிட்டு பழங்களை கொடுத்தோன்னே குரங்கு அந்த லீடர் குரங்கு வந்து இந்த ஏட வீட்டுக்கு 10 ஆப்பிள், பீட வீட்டுக்கு 5 ஆப்பிள் பிரிச்சா கொடுக்கும். எது பலசாலியோ பறிச்சு தின்றும். அநியாயம் தானே அது. ஆனா இப்ப அப்படி ஏண்டா நீங்க குரங்குகளை காட்டுக்கெல்லாம் அனுப்பாதீங்க, கண்டிலே வைங்கண்டா, நீங்க நடந்து போகும்போது அவங்களோட பர்ஸை தூக்கி போயிட்டுரும். தொல்லை வரும்போது அதுல சுதந்திரத்தை நாங்க மட்டுப்படுத்துறோமா இல்லையா? சுதந்திரத்தை கெடுக்கிறோமா இல்லையா? உயிரை பறிக்கிறோமா இல்லையா? அதுல பொருளை நாங்க வேற ஒன்றுக்கு பயன்படுத்துறோமா இல்லையா? சரி, மாட்டிறைச்சி சாப்பிட மாட்டோம், ஆனா டோல்கி அடிப்போம். இப்படி அடி மச்சான் அடி, ரூட்ல பாட்டி போகலாம், என்ன செய்யணும்? தப்லா அடிக்கணும். இசை கருவி வாசிக்கிறான், படையப்பா படையப்பா.
இந்த சத்தம் வருதே, எதுல வந்துச்சு? மாட்டுத்தோல். மாட்டுக்கறி சாப்பிடாதீங்க, தோலை பதம் பார்த்து அடிங்க. மாட்டுக்கறி சாப்பிடாதீங்க, நல்ல லெதர்ல பெல்ட்டை போடுங்க. மாட்டுக்கறி சாப்பிடாதீங்க, அதுல தோலை காலில் போட்டு மிதிங்க. அப்ப ஏதோ சம்திங் நாங்க எங்களுக்கே முரண்பட்டு கொண்டிருக்கிறோம். விளங்குதா இல்லையா? விளங்குது. இஸ்லாம் ஒன்றை சொல்லுது, உங்களுக்காக படைக்கப்பட்டதுதான் அனைத்து உயிரினங்களும். ஆனால் அநியாயமாக ஒரு உயிரை நீங்கள் கொண்டால் நரகத்துக்கு போவீர்கள். நபிகள் நாயகம் அந்த மிருக நேயத்தை சொல்றாங்க. ஒரு விபச்சாரி ஒரு நாய் தாகத்தால் இருப்பதை பார்த்து அந்த நாய்க்குட்டிக்கு தண்ணீர் பருகினால் அதன் காரணமாக அந்த விபச்சாரி இறைவனால் மன்னிப்பை பெற்று சுவனத்திற்கு செல்வாள் என்று நபிகள் நாயகம் சொல்றாங்க. இதே நேரத்துல மார்க்கத்தின் அடிப்படையில் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்ட ஒரு பெண், மார்க்க கடமைகளை சரியாக நிறைவேற்றிய ஒரு முஸ்லிம் பெண் என்ன செய்கிறாள்? ஒரு பூனையை வளர்க்கிறார். அந்த பூனையை கட்டி போட்டு வைத்திருக்கிறாள். அந்த பூனைக்கு இவள் உணவு கொடுக்கவும் இல்லை, தானாக அந்த பூனை சென்று சாப்பிடுவதற்கு அந்த கட்டை அவிழ்த்து விடவும் இல்லை, இறுக்கி வைக்கிறான். இதன் காரணமாக அவள் நரகம் செல்வார் என்று நபிகள் நாயகம் சொல்றார். சுதந்திரத்தை பறிச்சாலே நரகத்துக்கு போயிடும். ஒன்று நீ உணவு கொடு, பாசத்துக்கு வைக்கலாம். இப்ப குருவி கூடு வைக்கிறோம், வைக்கலாமா? வைக்கலாம். மீன் டேங்கி வைக்கலாம். என்ன கடமை, கண்டிஷன் என்னது? நேரத்துக்கு சாப்பாடு போடு. நேரத்துக்கு சாப்பாடு போட வக்கில்லாவிட்டால் ரிலீஸ் பண்ணிடணும். நீ சுதந்திரமா போயிட்டு சாப்பாடை தேடு. அதை விட்டு அது தானா போயிட்டு சாப்பாடு. ஒரு பறவை, ஒரு கிளியை வளர்க்குறோம், பெத்தா பத்கேவது இதை கேட்கறதுக்கு, இதை கேட்கறதுக்கு அதுல சுதந்திரத்தை பறிக்கிறது. அதான் நான் சாப்பிட்டேன் இதை சொல்லணும், இதுக்கு ஒரு ஆசை, பேசிச்சு பேசிச்சு, இதுக்கு அதுல காலம் முழுக்கிற பறக்கிற சுதந்திரத்தை முடக்கி வைக்கிறோமா இல்லையா? சரி, மனுஷன்ட ஆசை இப்படிதான், கண்டதே ஆசைப்படுவான். பரவாயில்ல, ஒரு கிளிய வச்சுக்கோ, சாப்பாட நேரத்துக்கு கூடு. அது பறக்கிறது இல்ல விஷயம், பறக்கிறது உணவுக்காக. அந்த உணவை கொடுத்துரு, நேரத்துக்கு ஜோடிய சேர்த்துரு. அதுக்கு வந்து இல்லற தேவை அதுக்கும் இருக்குது, ஜோடிய சேர்த்து வச்சிரு. இந்த கடமைகளை செஞ்சு அந்த மிருகங்களை வளர்த்து கொள்ளலாம். எப்படி பிராக்டிக்கலா சொல்லுதுன்னு பாருங்க. ஒரு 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 பிராணியை இலக்காக வைத்து நீங்கள் போட்டியாக அதை வைத்துக் கொள்ளக்கூடாது, விளையாடக்கூடாது. இஸ்லாம் மிருகநேயத்தை சொல்லுது. அதே நேரத்துல உணவு என்று வரும்போது தேவைப்பட்டால் சாப்பிடலாம். நபிகள் நாயகம் மாட்டிறைச்சியை விட அதிகமாக சாப்பிட்டது ஆட்டிறைச்சி தான், அதிகமாக சாப்பிட்டது ஒட்டக இறைச்சி தான். ஆனா இஸ்லாத்தில் மாட்டிறைச்சி நமக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது. எனவே ஒரு உயிரை கொன்று மனிதன் வாழணும் என்றால் இந்த மாட்டிட இறைச்சியினால கேடுகளும் வரும். அதிக அளவுல எந்த உணவை சாப்பிட்டாலும் கேடுதானே. இப்ப நீங்க சீனி அதிகமா சாப்பிட்டா கேடுதான், நோய் வரும். அதே மாதிரி மாட்டிறைச்சியும் அதிகமா அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சுதான். அதிகமா சாப்பிட்டா கேடுதான். ஆனால் தேவையான அளவுல சாப்பிடணும் என்றாங்க வைத்தியர்கள். இரும்பு சக்தி மாட்டிறைச்சியில தான் இருக்குதுன்றாங்க. நாங்க தெம்ப உழைக்கணும் என்றா மாட்டிறைச்சி சாப்பிட்டா தான் அந்த தெம்பு கிடைக்கும், உங்களோட இல்லற வாழ்க்கைக்கு அது தேவைப்படும் என்றெல்லாம் அறிவியல் ரீதியாகவும் சொல்வதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது தேவைக்கு அறுங்க, தேவையில்லாம அறுக்காதீங்க என்ற அடிப்படையை வச்சு இஸ்லாம் மாடுகளை அறுக்கலாம் என்று அனுமதி தந்திருக்கிறது.